இமை போல் எல்லாருக்கும் நன்மைகள் நடக்கும், எல்லாருக்கும் சிறப்பு நடக்கும், அற்புதங்களை அனைவருமே உணர முடியும். நான் சொல்ற விஷயங்களை நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அற்புதங்கள் உணர முடியுங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க. நீங்க எதெல்லாம் பார்க்கிறீர்களோ, எதையெல்லோடெல்லாம் பழகுகிறீர்களோ, எதையெல்லாம் நீங்கள் கேட்கிறீர்களோ, அது இயல்பாகவே உங்களுக்குள் ஒரு தாக்கத்தை உண்டாக்கிவிடும், ஒரு எதிரொலியை உண்டாக்கிவிடும். நீங்க பார்க்கிறது எதைங்கிறத முடிவு செஞ்சு சரியா பார்க்கணும், சரியான இடத்துல வாழணும், சரியான இடங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா தான் நீங்க சக்தியோட இருக்க முடியும். நீங்க பார்ப்பதிலே நீங்கள் கவனம் கொண்டால் அது உங்களை ஈர்க்கும். இப்ப ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ அடிக்கடி பார்த்து கொண்டே இருந்தால் அது உங்களை ஈர்க்கும். நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அது உங்களுக்குள் ஒரு எதிரொலியை ஏற்படுத்தும். ஒரு ஆழ்ந்த பொருளில் எதையாவது நோக்கினால் அது உங்களை ஈர்க்கும். உதாரணம், சைவம் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி அந்த ஒரு பொருள் தத்துவத்துல ஒருத்தர் ஈர்க்கப்பட்ட ஒரு நபரை கொண்டு போய் நீங்க என்னதான் கறிக்கடை இருக்கிற ஏரியாவில வச்சாலும் அவர் கறி சாப்பிட மாட்டார். ஏன்னா அவர் வந்து அந்த ஒரு ஒரு தனி பொருளால், ஒரு மீனாலேயோ மீன் என்கிற பொருளாலேயோ ஒரு உணவு பொருளால் அவர் ஈர்க்கிறதுக்கு முன்னால வாழ்வினுடைய அர்த்த சாஸ்திரத்தால் அர்த்தத்தால் ஈர்க்கப்பட்டு விட்டார். ஏற்கனவே அவர் வந்து அந்த அர்த்தத்தால் ஈர்க்கப்பட்ட காரணத்தினால், ஒரு தத்துவத்தால் ஈர்க்கப்பட்ட காரணத்தினால் அடுத்து வேற ஒன்று எதுவும் அவரை அசைக்காது. அப்ப அந்த சைவம் தான் சாப்பிடணுங்கிற ஒரு அந்த தத்துவத்தால் ஈர்க்கப்படாத ஒரு நபர் என்ன பண்ணுவாரு, அந்த உணவு பொருளால் ஈர்க்கப்பட்டு ஒட்டக கறியா மாட்டுக்கறியா என்ன கறியோ எந்த கறி கிடைக்குதோ அந்த கறியை சாப்பிடுவார். அப்ப நம்ம எதை பார்க்கிறோம், எதுல பழகுறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்குள்ள ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை பார்ப்பது உண்டாக்கும், கேட்பது உண்டாக்கும். நாம எதை பார்க்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப புத்தரு சாமியே வேண்டாம்ப்பா தியானம் பண்ணுங்கன்னு, அப்புறம் அவரோட சிலைவே எல்லாம் வச்சிருக்காங்களே ஏன்? ஆரம்ப நிலைகள்ல புத்தரினுடைய பயிற்சிகளை துவங்குவதற்கு முன்னால் ஒரு விசிபிளா நமக்கு அது தேவை, புத்தருடைய சிலை தேவை. புத்தருடைய சிலையை பார்த்து அதன் பிறகு அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதன் அர்த்தத்துக்குள்ளே நாம் இறங்கி விட்டால் அதன் பிறகு சிலை என்கிற பொருள் தேவையில்லை. அவர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அந்த அர்த்தம் என்கிற பொருள் இருந்தால் போதும், அந்த தியானம் என்கிற பொருள் இருந்தால் போதும். புத்தர் சிலையை ஆரம்பத்திலே நீங்கள் பொருளாக பார்ப்பீர்கள். அவருடைய ஒவ்வொரு போதனைகளையும் புரிஞ்சுகிட்ட பிறகு, உங்களுடைய இதயத்திலே கருணை உண்டான பிறகு அந்த புத்தர் என்கிற சிலை என்கிற பொருள் சிலையாக பொருள் தேவைப்படாது, அதை ஒதுக்கி வச்சிருவீங்க. அவருடைய தத்துவம் தான் உங்களுக்கு தேவைப்படும். புத்தரினுடைய உள்ளார்ந்த செய்தி என்னன்னா, உங்களிடம் கருணை இருந்தால் நீங்கள் அனைத்தும் பெற்றவர் அப்படிங்கிறார் மகான் புத்தர் சொன்னது. உங்களிடம் கருணை இருந்தால் நீங்கள் எல்லாம் பெற்றவர் அப்படிங்கிறாரு. நடிகர் பார்த்திபன் ஒரு கவிதை சொன்னாரு, அன்னை தெரசா பார்த்து, நீ வந்து கல்யாணம் செய்திருந்தால் ஓரிருவருக்கு ஓரிரு பிள்ளைக்குத்தான், நீ கருவுற்றிருந்தால் ஓரிரு குழந்தைக்குத்தான் தாயாகி இருப்பாய், நீ கருணையுற்ற காரணத்தினாலே உலகில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் தாயாகி போனாய் அப்படின்னு சொன்னாரு. யாரை பார்த்து? அன்னை தெரசாவை பார்த்து.
அது சரிதானே? கர்ப்பத்துல சுமந்திருந்தா 1-2 பிள்ளை தான் பெற்றிருக்க முடியும். எல்லாருக்கும் தாயா அன்னை தெரசான்னு மாறிட்டாங்க. அப்ப அன்னை தெரசானா கருணை மாதா, கருணையா மாறிட்டாங்க. கருணை யாருக்குள்ள புகுந்து வருதோ அவரெல்லாம் ஒரு கடவுள் நிலைக்கு போக முடியும் அப்படின்னாரு. அது அன்பு என்கிற வடிவத்துலதான் உண்டாகும் அப்படிங்கிறார். ஆரம்பத்துல அன்புதான் கருணைன்னு அவர் சொல்லல, அன்பு என்கிற வடிவத்திலே உண்டாகும். முதல்ல அன்பு தான் நுழையும். அந்த அன்புங்கிறது வரும் போகும், வரும் போகும், வரும் போகும். அன்பு வந்து எதை விரும்புகிறோமோ அதன் மீது மட்டும்தான் உருவாகும். அன்பு சரியா தவறா அப்படிங்கிறதுக்குள்ள நீங்க போக வேண்டியது இல்லை. புத்தர் என்ன சொல்றாரு, முதல்ல அன்பு தான் பிறக்கும் அப்படிங்கிறார். அந்த கருணையை உணர்றதுக்கு முதல்ல அன்பு தான் அடிப்படை அப்படிங்கிறார். ஒரு பொருளை விரும்பினால் எந்த ஒன்றை விரும்புகிறோமோ அதன் மீது அன்பு பிறக்கும். ஒரு பெண்ணை விரும்பினால், ஒரு ஆணை விரும்பினால், ஒரு குழந்தையை விரும்பினால், ஆசிரியரை விரும்பினால், ஒரு குருநாதரை, ஒரு போதகரை விரும்பினால், ஒருத்தரை நமக்கு பிடிக்கும், ஒருத்தரை பிடிக்காது. அப்ப ஒருத்தரை பிடிக்கலைன்னா என்ன, அவர் மேல அன்பு இல்லைன்னு அர்த்தம். ஆனால் கருணை என்பது வரவும் செய்யாது, போகவும் போகாது, அது நிலை பெற்று ஒரே இடத்துல இருக்கும். அதனாலதான் புத்தர் சொல்றாரு, கருணை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அந்த கருணைக்கு அடிப்படை என்ன, பேஸ் என்ன? அன்பு. அப்ப அன்பு கருணையாக மாறும்போது நீங்க என்ன நிலைமைக்கு வந்துடுறீங்க? அருள் நிலைக்கு வந்துடுறீங்க. நல்லவர்கள் கெட்டவர்கள் யாருமே கிடையாது உங்களுக்கு. எல்லோர் மீதும் அன்பு செய்வீர்கள். உங்களை துன்புறுத்தியவர்களுக்கும் நீங்கள் கெடுதல் நினைக்க மாட்டீர்கள். இயேசுநாதரை ஈட்டில வச்சு குத்தும் போது அந்த சிலுவையில அறைந்த பொழுது அறியா பிள்ளைகள் தெரியாமல் செய்கிறார், இவர்களை மன்னியும் தேவரே அப்படின்னு தேவனை பார்த்து மன்னியும் தேவனேன்னு தேவனை பார்த்து தேவபிதாவை பார்த்து ஒரு வழிபாடு செஞ்சார். யார்? இயேசுநாதர். தன்னை ஈட்டியாலே குத்தியவர்களுக்கு, இடுப்புல வயிற்றுல குத்தியவர்களுக்கு, குத்தி காயத்தை ஏற்படுத்தி ரத்தத்தை வெளிவரச் செய்தவர்களுக்கு, அந்த சிலுவையில அரைஞ்சு கையில கால்ல ஆணிகளை அடித்தவர்களுக்காக இவர் இறைவனிடம் கெஞ்சி மன்றாடி இறங்கி வேண்டிக் கொண்டார். அரியா பிள்ளைகள் தெரியாமல் என்னை இப்படியெல்லாம் துன்பப்படுத்துகிறார்கள், இவர்களை மன்னியும் ஆண்டவரேன்னார். அதுதான் கருணை, அதுதான் அருள் நிலை. அன்பு நிலை என்பது உயர்ந்து அருள் நிலைக்கு போகும். இதை புத்தர் சொல்லியிருக்கார். எந்த ஒன்றை பார்த்தாலும் அது உங்களுக்குள்ளே தாக்கத்தை உண்டாக்கும். நீங்க இப்ப இயற்கை உணவுகளை பார்த்தீங்க. இயற்கை உணவுகளை இப்ப இவ்வளவு நாளா வாட்ஸ்அப் குரூப்லையும் நம்ம ஆன்லைன் பயிற்சிகளையும் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். உங்களை ஏன் மீட்டிங் வர வச்சுட்டே இருக்கோம், உங்களை ஏன் மீட்டிங்ல பேசிக்கிட்டே இருக்கோம், உங்களுக்கு ஏன் நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்கோம்னா, உங்களுக்கு இந்த இயற்கையினுடைய தாக்கம் இருக்க வேண்டும், இந்த நல்ல பொருள்களினுடைய தாக்கம் இருக்க வேண்டும், நல்ல கருத்துக்களினுடைய தாக்கம் இருக்க வேண்டும். நீங்கள் எந்த ஒன்றை பார்க்கிறீர்களோ, எந்த ஒன்றோடு பழகுகிறீர்களோ, எந்த ஒன்றை கேட்கிறீர்களோ அதனுடைய தாக்கம், அதனுடைய எதிரொலி உங்களுக்குள் கண்டிப்பாக இருக்கும். தினசரி மனிதனுடைய மனது என்பது மலம் செய்யும். நீங்கள் என்னதான் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும், நீங்க என்னதான் மனசை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும், உங்க மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, தண்ணீர் ஊத்தினால் பள்ளத்தை நோக்கி ஓடும். என்னதான் தூசி படர்ந்த பாசி படிந்த குளத்தை நீங்கள் தொடச்சாலும், என்னதான் தூசி படர்ந்த அறையை நீங்கள் துடைத்தாலும், அந்த ரூம்ல திரும்ப தூசி வரும், திரும்ப அந்த குளத்துல பாசி வரும். எவ்வளவுதான் தண்ணி ஊத்தினாலும் அந்த பள்ளத்தை நோக்கி ஓடும். அதே போல மனம் அது மலம் செய்யும். அந்த மனம் அது மலம் செய்யக்கூடாது என்கிற காரணத்தினால்தான் தினசரி உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி உங்களுக்கு நிறைய ப்ரொஜெக்ஷன் பண்றோம், நிறைய வீடியோஸ் ப்ரெசென்ட் பண்றோம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்து நிறைய டயட் முறைகளை கொடுத்து உங்களை திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் எந்த ஒன்றை மீண்டும் மீண்டும் பார்க்கிறீர்களோ கேட்கிறீர்களோ அது உங்களுக்குள் ஒரு எதிரொலியை உண்டாக்கிவிடும். நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அதுவாகவே ஆகுவீர்கள். எதை கேட்கிறீர்களோ, எதை பார்க்கிறீர்களோ, எதை பற்றி நீங்கள் யோசிக்கிறீர்களோ அதுவாகவே நீங்கள் ஆவீர்கள், அதுவாகவே ஆவீர்கள். கருணை என்கிற ஒன்று இருக்குதே, அது மட்டும் உங்களுக்கு வந்து விட்டால் யாரிடமும் எதையும் பெரிதாக எதிர்பார்க்காது. அன்பு செலுத்துவதில் ஆசை என்பது மறைந்திருக்கிறது. அன்பு செலுத்துவதில் ஆசை என்பது மறைந்திருக்கு. பேரப்பிள்ளைய அன்போட தூக்கி கொஞ்சினோம்னா பேரப்பிள்ளை மேல நமக்கு ஆசை இருக்குன்னு அர்த்தம். அதான் கொஞ்சிரும். ஒரு பொருளை பாதுகாப்பா பாத்துக்கிறோம், அந்த பொருள் மேல அன்பு இருக்குன்னா அது மேல ஆசை இருக்குன்னு அர்த்தம். ஆசை இருப்பதில் தான் நமக்கு அன்பு இருக்கும். ஆசை இருக்குன்னு அர்த்தம். இங்க ஒரு நமக்கு அன்பு இருக்குன்னாலே அங்க ஆசை இருக்கு. ஆனா கருணையில ஆசைங்கிறது இருக்கவே இருக்காது. கருணை என்பது கொடுப்பதற்கானது. அன்பு என்பது கொடுக்கவும் செய்யும், பெறவும் செய்யும். நான் என் புருஷன் மேல அன்பா இருக்கேன், என் புருஷன் என் மேல அன்பாவே இல்லையே அப்படிம்போம். அப்ப அதை அன்பு என்ன செய்யணும்? கொடுத்துட்டு பெற வேண்டும் என்று நினைப்போம். அன்பு என்பது கொடுக்க வேண்டும், பெற வேண்டும். கருணை என்பது நமக்கு இப்ப நம்ம பெறலைனாலும் பரவாயில்ல, அதாவது அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் கருணை. கருணையை நாம எல்லாருக்கும் கொடுப்போம். கருணாமூர்த்தி, கருணை மாதா, கருணா, கருணாகரன். கருணை அப்படின்னா கொடுப்பதற்கானது. அதுலயும் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை கூட இந்த கருணையில இருக்காது. தான் எவ்வளவு வழங்கினார்களோ வழங்கியதை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பார்கள். அதனாலதான் நிறைய பேரை மகான்கள்னு சொல்றோம், மகாத்மான்னு சொல்றோம். மகாத்மா காந்திஜி அவர் இந்த உலக மக்களுக்கு என்னவெல்லாம் கொடுத்தாரோ. இப்ப வள்ளல் வாரியார் சுவாமிகள் இருக்காரு, எவ்வளவோ கொடுத்திருக்காரு, எத்தனையோ கோயில்களுக்கு கொடுத்திருக்காரு. அவருக்காக கொடுக்கக்கூடிய சன்மானங்கள், வருமானங்கள் எல்லாத்தையும் கோயில்களுக்காக கொடுத்துருவாரு, கோயிலுக்காக கொடுத்துருவாரு. தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஒருத்தர் இருக்காரு, நல்ல மனுஷன் அவரு. இப்ப இல்ல, அவரு அப்படி ஒருத்தர் இருந்தாரு. அவரு மிகச்சிறந்த ஒரு வர்ணனையாளர், பேச்சாளர், நல்ல ஒரு நகைச்சுவையாக மக்களுக்கு வந்து கருத்துக்களை சொல்றதுல மிக முக்கியமான ஒரு நபர். தனக்கு வரக்கூடிய வருமானங்களை, நிறைய வருமானங்களை நிறைய ஆசிரமங்களுக்கு, நிறைய பிள்ளைகளுக்கு உதவியா கொடுத்துருவார் அவர். அந்த கருணை இருக்குல்ல, கருணை வரும்போது இதயத்தினுடைய எல்லா வாசல்களும் திறந்துருமா. அன்பு இருக்கும்போது ஒரு வாசல் திறந்திருக்குமா, கருணை இருந்துச்சுன்னா இதயத்தினுடைய எல்லா வாசல்களும் திறந்துருமா. இதை கொடுக்கணும், இதை கொடுத்தா நமக்கு என்ன வரும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதான் கருணை இருக்கக்கூடியவர்கள். இயல்பாகவே ஏதாவது ஒன்றை கொடுத்து கொண்டே இருக்கும் கருணை உள்ளவர்களுடைய இருதயம்.
கருணை உள்ளவர்களுடைய இருதயம் இயல்பாக ஏதாவது ஒன்று தன்னிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கும். எம்ஜிஆர் ஏன் 8வது வள்ளல்னு சொல்றோம்? 7 வள்ளல் தானே படிச்சோம், கடையில் வள்ளல்னு. ஏன் 8வது வள்ளல்னு எம்ஜிஆர் சொல்றோம்? இருக்கிறதெல்லாம் அள்ளி கொடுத்து, யாரு போனாலும் நகை காசு பணம் சாப்பாடு அள்ளி கொடுத்துட்டே இருப்பேன். கேப்டன் விஜயகாந்த் இப்போ இறந்து போன போது இவ்வளவு கூட்டம் போனுச்சு, 15 லட்சம் பேர் போனாங்களாம் சென்னைக்கு. அவருடைய அந்த அந்த இறுதி நாள் அஞ்சலி செலுத்துறதுக்கு அவரு அந்த அவருடைய இறப்பு அன்னைக்கு 15 லட்சம் பேர் போனாங்களாம். 15 இவ்வளவு கிரௌடு யாருக்குமே எந்த தலைவருக்குமே வந்தது இல்லை. அப்ப இவ்வளவு கிரௌடு ஏன் போனுச்சு? அவர் கருணையுற்றிருந்த காரணத்தினால். நீங்கள் தியானம் செய்தால் எவ்வளவு அமைதியை பெறுகிறீர்களோ, நீங்கள் வழிபாடு செய்தால் எவ்வளவு அமைதியை பெறுகிறீர்களோ, அவ்வளவு அமைதி கருணையாக இருக்கும்போது வரும். புத்தர் என்ன சொல்றாரு? நீங்கள் எந்த ஒன்றையும் பெற்றால் அதை உடனே மற்றவர்களுக்கு வழங்கி விடுங்கள் அப்படிங்கிறார். கருணை இருக்கக்கூடிய நபர்கள் தனக்கென்று எதையும் சொந்தமாக வைச்சுக்க மாட்டாங்களாம். இப்ப நீங்க நிறைய டயட் சிஸ்டம் எல்லாம் ஃபாலோ பண்றீங்க, நிறைய மெத்தட் எல்லாம் ஃபாலோ பண்றீங்களா, 4 பேருக்கு போய் சொல்லுங்க, இப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி குணமாங்கன்னு 10 பேரை குணமாக்குங்க, நல்லது பண்ணுங்க. உப்பு மஞ்சள் எல்லாரையும் பல் விளக்க சொல்லுங்க, பல் விளக்க சொல்லுங்க. அவர் உங்களுக்கு அதுக்கு திரும்ப என்ன செய்யணும் அது வேண்டிய இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க. எவ்வளவோ தகவல் சொல்லி கொடுக்குறோம்ல, சொல்லுங்க. 4 பேர் நல்லா இருந்து போகுது, நல்லா இருந்து போட்டோம் எல்லாருமே. ஆமா பாருங்க, தியானத்திற்கு பிறகு மகிழ்ச்சி உண்டாகுதுன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? எவ்வளவு பேர் சொல்றீங்க? எவ்வளவு பேர் சொல்றீங்க? தேவைப்பட்டவர்களுக்கு இந்த தேவையான பயிற்சி முறைகளை, தேவையான நல்ல வார்த்தைகளை, தேவையான நல்ல டயட் முறைகளை கொடுங்க. உங்களுடைய இதய வாசல் திறக்கட்டும். இதை நீங்க கர்மாவை கிளியர் பண்ணணும் கூட அப்படி கூட வச்சுக்கலாமே. நம்ம 4 பேரை குணப்படுத்தினா நம்ம கர்மா கிளியரும் அப்படி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களை குணப்படுத்தினால அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் நினைச்சுக்கோங்க, என்னமோன்னு நினைச்சுக்கோங்க. தன்னிடம் இருப்பதை பிறருக்கு எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பவர்கள் கருணாமூர்த்திகள், கருணை வடிவானவர்கள். தியானத்தின் போது கிடைக்கக்கூடிய அமைதியும் வழிபாட்டின் போது கிடைக்கக்கூடிய மன அமைதியும் கிடைக்கும் அப்படிங்கிறார் புத்தர் சொல்றாரு. தேவைப்பட்டவர்களுக்கு கொடுங்கள், உங்கள் இதய வாசல்கள் திறந்து கொள்ளட்டும் அப்படிங்கிறார். உங்களிடம் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எல்லாம் யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி தேவை அவர்களை நோக்கி பாயட்டும் அப்படிங்கிறார். அதுவும் எப்படியா, மலையிலிருந்து தண்ணி பாஞ்சு வரும் பாருங்க, அருவி மாதிரி, அப்படி பாயணுமா, அப்படி பாயணுமா. மாபெரும் கருணையாக இருங்கள் அப்படிங்கிறார். மாபெரும் கருணை. உங்களுடைய மன விடுதலை, உங்களுடைய உடல் விடுதலை, உங்களுக்கான இறுதி விடுதலையே மாபெரும் கருணை தான் இறுதி விடுதலை அப்படிங்கிறார்.
அதனாலதான் புத்தருடைய சிலைகள்லாம் பாருங்க, அப்படியே மிகச்சிறந்த சாந்த மூர்த்தியாக, கருணாமூர்த்தியாக. அந்த அந்த புத்தர் சிலையை பார்த்தாலே ரொம்ப கருணையா இருக்கும், ரொம்ப கருணையா இருக்கும். அந்த சிலைக்கு முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்து வழிபாடு செஞ்சாரு அப்படின்னாக்க, அந்த அந்த புத்தர் சிலையில எவ்வளவு கருணை இருக்குதோ அந்த கருணைக்கு ஈக்குவலான ஒரு அதற்கு உண்டான அதற்கு ஈடான அதிர்வு, அதற்கு ஒத்த அதிர்வை இந்த நபர் ஃபீல் பண்ணுவார், உணர்வார். புத்தர் சிலை வச்சு வழிபாடு செய்வாங்க. மிகச்சிறந்த வழிபாடுகள். அது மாதிரி இயேசுநாதர் சிலை வச்சு வழிபாடு செய்யறதும் சரி, நீங்க எந்த தெய்வத்தினுடைய சிலை வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த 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 நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எந்த ஒன்றை பார்க்கிறோ அதனுடைய தாக்கம் இருக்கும்னு சொன்னேன்ல. இப்ப புத்தர் சிலை வச்சு வழிபாடு பண்ணா அதனுடைய தாக்கம் உங்களுக்கு வரும். இயேசுநாதர் சிலை வச்சு வழிபாடு பண்ணா அதனுடைய தாக்கம் வரும். அந்த தாக்கம் வந்த பிறகு அவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த கருத்திலே நம்ம ஊன்றிய பிறகு அந்த சிலை நமக்கு தேவையில்லை. ஆரம்பத்திலே ஒரு சிலை வழிபாடு தேவை. இப்ப இந்த டயட் எல்லாம் உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு, இந்த பயிற்சிகள் உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு, மூச்சு பயிற்சிகள், முத்ரா பயிற்சிகள், யோகா பயிற்சிகள், இந்த பயிற்சிகள் எல்லாம் சொல்லித் தருவதற்கு நான் தேவை. இந்த பயிற்சிகள் எல்லாம் சொல்லிக் கொடுத்த பிறகு, இந்த பயிற்சிகளை நீங்கள் தெரிந்து கொண்ட பிறகு நான் உங்களுக்கு தேவையா? இந்த கண்ணு, காது, மூக்கு, வாய் இது தேவையா? என்னுடைய அறிவு உங்களுக்கு தேவையா? தேவையில்லை. அதன் பிறகு நீங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் கடைபிடித்து நீங்கள் வாழ்க்கையில முன்னேறி, நீங்கள் சிறப்பாக முன்னேறி அருமையாக உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்கள். எந்த கடவுளா இருக்கட்டும், அது முருகனா இருக்கட்டும், விநாயகரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த சிலையோ அந்த தத்துவமோ பைபிளோ பகவத்கீதையோ குரானோ எது வரைக்கும் தேவை? அறிந்து கொள்ளும் வரைக்கும் தேவை. அது நமக்குள்ள இறங்கிருச்சுன்னா திருக்குறள் 1330 திருக்குறளும் படிச்சு முடிச்சு அதனுடைய அர்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப திருக்குறள் புக்கை தனியா வச்சுட்டீங்கன்னா, இப்போ திருக்குறள் நீங்க தான் திருக்குறள். இப்ப உங்களுக்கு திருக்குறள் இறங்கிருச்சு இல்ல, உங்களையும் திருக்குறள் எப்படி பிரிக்கிறது? பிரிக்க முடியாது. புக்கே இப்ப ஒரு புக் கூட உலகத்திலே இல்லைன்னாலும் உங்களுக்கு தான் திருக்குறள் தெரியுமே. நீங்களே திருக்குறளாக மாறிவிட்டீர்கள். நீங்களே திருக்குறளாக மாறிய பிறகு உங்களுக்கு திருக்குறளுங்கிற புத்தகம் அந்த பிசிக்கலையே கையில வந்து எடுத்து வச்சுக்கிற புத்தகம் உங்களுக்கு தேவையா? தேவையில்லை. அதே போல புத்தர் சிலையோ ஒரு விநாயகர் சிலையோ சிவன் சிலையோ எந்த சிலையுமே அந்த சிலை எதனால் உருவாக்கப்பட்டது, சிலைக்கு பின்னால் சொல்ல வந்த தத்துவம் என்ன, அந்த சிலையாகிய இருக்கக்கூடிய நபர் சொன்ன தத்துவங்கள் என்னன்னு, அந்த தத்துவங்களுடைய முழு அர்த்தம் உங்களுக்குள்ளே இறங்கி விட்டால் அந்த சிலையை தாண்டிய நிலைமைக்கு போவீங்க. அதனாலதான் ஒரு சித்தர் சொன்னாரு, நட்டக்கல்லும் பேசுமோ நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளே இருக்கையில் அப்படின்னு. சிவவாக்கிய சித்தர், புரட்சி சித்தர். நட்டக்கல்ல எது சுத்தி சுத்தி வர, சொல்லு மந்திரம் ஏதடா, முணமுணவென்று சொல்லு மந்திரம் ஏதடா, சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோன்னு கேட்டார். கரிச்சுவை அறியுமோ? ஒரு கல்லை நட்டு வச்சு மாலையை போட்டு சுத்தி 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 வந்து நீ சுத்திக்கிட்டே இருக்கிய, அந்த கல்லுல விஷயம் இல்லை. அந்த கல்லுக்குள்ள இருக்கிற தத்துவம் ஒண்ணு இருக்கு பாரு தம்பி. அந்த கல்ல ஒரு உருவம் இருக்கு, அந்த உருவம் சொன்ன நபரினுடைய ஒரு தத்துவம் இருக்கு பாரு தம்பி, அதுலதான் விஷயம் இருக்கு. நட்ட கல்லில் விஷயம் இல்லை. அந்த கல்லுக்கே நம்ம தான் உயிர்ப்பை கொடுத்தோம். அந்த கல்லுக்கே நம்ம தான் நம்பி நம்பி நம்ம உயிர்ப்பை கொடுத்தோம். அந்த கல்லுல இருக்கக்கூடிய தத்துவத்தை கடைபிடிங்க. நீங்க கல்லை மட்டும் கும்பிட்டு ஏன் வரீங்க?
நான் சொல்லல, சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோ. இப்ப இந்த ஒரு பாத்திரம் இருக்கு அப்படின்னா, இப்ப இதுல வந்து நான் ஒரு ஜூஸ் வச்சுக்கிறேன் அல்லது ஒரு நேச்சர் டீ வச்சுக்கிறேன்னா, இந்த பாத்திரத்துக்கும் அந்த டீயினுடைய மகிமை தெரியுமா, ருசி தெரியுமா? தெரியாது, தெரியவே தெரியாது. இப்போ ஒரு வாட்டர் can இருக்கு, இந்த கேன்ல வந்து நான் இப்ப தண்ணி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேன்ல வச்சிருக்க தண்ணி இது என்ன தண்ணி, இது எப்படிப்பட்ட மூலிகை வாட்டரு, இந்த கேனுக்கு தெரியுமா? தெரியாது. இப்ப இந்த பாத்திரத்துக்கு இந்த பாத்திரத்துல என்ன பொருள் இருக்குங்கிறது இது உணர தெரியாது, உணர தெரியாது. ஒரு கீரை குழம்பு வைக்கிறீங்க, ஒரு கீரை குழம்புக்கு பாத்திரத்துக்கு கீரை குழம்பு உணர தெரியுமா? தெரியாது. அதே போல சொல்றாரு சிவவாக்கிய சித்தர் சொல்றாரு, சுட்ட சட்டி சட்டுவும் கரிச்சுவை அறியுமோ. நாதன் உள்ளே இருக்கு, இந்த உடம்புக்குள்ள உசுறு, உடம்பு, ஆத்மா எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. உன்னால கடவுள் தன்மையை உணர முடியும், கடவுள் தன்மை உன்கிட்ட இருக்கு ராஜா. இந்த உடம்புக்கு, இந்த உயிருக்கு, இந்த மனசுக்கு இதுக்குள்ள கடவுள் தன்மை இருக்குன்னு தெரியல கடைசி வரைக்கும். எப்படி ஒரு பாத்திரத்துக்கு அதோட சுவை தெரியலையோ, அந்த உணவுப் பொருளோட சுவை தெரியலையோ, அதே போல இங்க இருக்கக்கூடிய கடவுள் தன்மை தெரியாமலேயே கடைசி வரைக்கும் இறந்து போறீர்களே. நான் கேட்கல, சிவவாக்கிய சித்தர் கேட்டாரு. கஸ்தூரி மான் கடைசி வரைக்கும் வாசம் எங்க வருதுன்னு தேடி தேடி அலைஞ்சு பாட்டு செத்து போயிருமா. செத்தும் அதுக்கு தெரியாது, அதனுடைய உடம்புல இருந்து அந்த நல்ல வாசனை வந்துச்சு, கஸ்தூரி மனம், கஸ்தூரி மனம் உண்டானுச்சுங்கிறது அந்த மானுக்கே தெரியாது. கஸ்தூரி மனம். நமக்கிட்ட வாசம் இருக்கு, நம்மகிட்ட அர்த்தம் இருக்கு, நம்மகிட்ட மிகச்சிறந்த அருள் தன்மை இருக்கு, அன்பு தன்மை இருக்கு, கருணை இருக்கிறது. நம்மகிட்ட ஈகை, இரக்கம், பரிவு அத்தனையும், சாந்தம், சமாதானம், அத்தனை நல்ல குணங்களும் நமக்குள்ள இருக்கு. மிக பிரம்மாண்டமான நபர்கள் நம்ம எல்லாரும். நமக்குள்ள எல்லாமே இருக்கு. அது நமக்கு தெரியலைங்கிறாங்க, நம்மளுடைய கருமையும் நமக்கு புரியலைங்கிறாங்க. அதை புரிய வைக்கத்தான் வேதாத்திரி மகரிஷி நிறைய பயிற்சிகளை கொடுத்தார், நிறைய பயிற்சிகளை கொடுத்தாரு. ஞான கருமையம், உன்னுடைய கருமையத்தை நான் உனக்கு புரிய வைக்கிறையான்னு சொல்லி அகத்தாய்வுன்னு பயிற்சியில நிறைய மக்களுக்கு சொல்லி கொடுத்தார், நிறைய சொல்லி கொடுத்தார். நல்ல பயிற்சிகள் எடுத்து நல்லா இருங்க. நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ, எதை கேட்கிறீர்களோ, எந்த ஒன்றில் உங்கள் கவனத்தை வைக்கிறீர்களோ அது உங்களை ஈர்க்கிறது, நீங்கள் அதுவாகவே மாறுகிறீர்கள். அதனால உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அப்படி கவனமா இருந்தீங்கன்னா தான் நீங்க நன்மையை உணர.